என்னடா ஏதாவது பேசுனா டக்குனு லைவ் வராங்க கேக்குறீங்க. இதெல்லாம் இடையா ஏரியாவை காட்டினா போதும். இந்த கேட்டு போறேன் எப்படி இருக்க? ஆமாண்டா, அப்பதான் மூஞ்ச மறைச்சி எடுக்கணும். மூணு ஒரு இருக்கும்.
ஒரு 2 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ணி.
கொடுக்க வேண்டியதானே?
Video on live.
எங்க இருக்கு ஏடிஎம்?
ஐயோ, பணம் இருந்தா
ஏடிஎம் இதே லெப்டா நேராவா?
நேரம்.
நல்லா நிற்கிறாங்க. ஆ செம்மையா இருக்கு பாரு. இப்போதான் அறப்படுத்துறாங்க. அழகா வெயிலே இல்லை, அறப்படத்திருக்கு ஒரு கொளுத்தி விட்டுருக்காங்க. போயா போகுது.
அடுத்த போகத்துக்கு புடவை அடிச்சிட்டாங்க.
இங்க நெருங்க நெருங்க போயிட்டே இருக்கு. கொளுத்து விவசாயிகளா
கரை ஏத்துனா
நல்லதா?
அது யூஸ் இல்லாத அளவுக்கு இது மாதிரி பண்ணிக்கிறாங்க. யூஸ் இருந்ததுன்னா சுருட்டி வச்சுப்பாங்க.
ராகு கேது பகவான். இந்த இடம் சூப்பரா இருக்கு, சுத்தமா இருக்காங்க.
கொடு. பரவாயில்ல, போர்டு விட்டுட்டாங்க.
ராகு-கேது ஸ்தலம் செல்லும் வழி.
சரி, ராகு-கேது ஸ்தலம் எத்தனை தான் இருக்கு? இங்க ஒன்று இருக்குங்க, அங்க ஒன்று இருக்கு, குளம் அங்க கொஞ்சம் எவ்வளவு தூரத்துல ஒரு கோயில்? சூப்பரா இருக்குல்ல ஏரியா. நல்லா சுத்தி எடு.
செம்ம வியூவா இருக்கு. கண்கெட்ட தூரம் வரைக்கும் பசுமையா இருக்கு. எல்லாம் அறுவடைக்கு ரெடியா இருக்கு.
கூட்டமாக தானே இருக்கு.
4 மணிக்கு பூஜையா? கோயிலுக்கு வந்துட்டோம்.
ராகு-கேது கோயில்.
செருப்ப கீழே
தான் போடுறோமா? சரி.
அப்புறம் இந்த கோயில் தானே நினைக்கிறேன். இந்த கோயில் தான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா, ட்ரெஸ்ஸை வந்துட்டு இங்கேயே போட்டு போவாங்க, புது ட்ரெஸ்ஸாக போட்டு போவாங்க. எனக்கு சொன்னாங்க ஒரு அப்போ அதெல்லாம் என்ன
இறந்து செல்லு விழுந்துற போது பார்த்தேன்.
ம்
இருடா, நல்லா இருக்கா. ஒரு அங்கதான் வந்து நான் வந்து இது பண்ணதா.
ஜஸ்டினே பார்த்து பார்த்து விட்டு ஜஸ்டினே எல்லாத்தையும் பார்த்து விடாம என்கிட்ட விட்டுன்னு வச்சுக்க. நல்லா இருக்காத பார்த்து
ஓடி
அறுக்க முடியாது உன்னை.
கீழே போட்டுருவோம்.
பாஸ் பண்ணிட்டா?
ம்
என்னடா என் மாமா வராது.
மாமா
இன்னிலேருந்து
என்னடா?
இப்போ நாங்கள் ஏடிஎம் தேடி அலையிறோம். எங்கன்னு ஒன்றுமே இல்லை.
இங்க இல்லடா, இருந்ததுன்னா தெரியாதா?
ஏடிஎம்ல போய் பணம் எடுத்துட்டு தான் கோயிலுக்கு வரணும். ஏன்னா எங்களுக்கு காசு இல்லை.
என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்க கேமரா.
அந்த மண்டபத்துல ராகு போகும்போது கேது போகும்போது ஏன்னா இதை உள்ளெல்லாம் எடுத்து போக கூடாது.
தீப மண்டபத்துல 18
நான் சொல்றேன்டா.
ராகு 18, கேது 18. 37 தீபம் காமிச்சு கோயில் அர்ச்சனை பண்ணிட்டு கவுண்டர்ல பணம் எடுக்கலாம். 18
1 விநாயகர், 18 நாகு, 18 கேது.
ஓகே.
யாருக்கு பரிகாரம்?
இவர்கிட்ட கேட்டீங்களா?
முதல்ல விளக்கு போடணுமா?
சும்மா இருக்கிற இடம் கரெக்டா இருக்கும்.
என்னோட கண்ணோரமா. ம்.
கட்லூர் வேலு கேள்விப்பட்டிருக்கேன், சென்னையில இருக்கு.
ஆஹா.
தயிர் சாதம், வடை, புளி சாதம், அக்கரை சாதம், சாம்பார் சாதம்.
ம். ம்.
நவதீனம்.
எவ்வளோ முடியுதோ கவர் பண்ணிக்க.
ஆனா இதெல்லாம் சின்னதா இருக்கு ஒரு கோயில்லாம். கிராமத்துக்குள்ள ஆனா நிறைய சக்தி வாய்ந்ததா இருக்கு.
வேலை என்னன்னா இப்போ வீட்டுக்கு போகிறாள்.
லைவ்ல இருக்கு.
ஆமாம், லைவா? ஐயோ, பேக்ரவுண்ட் சேர்க்க முடியாதா?
வர வர
ஆடியோ வீட்டுக்கு போயிட்டு சாட்ஜிபிட்டியில் பற்றி அதை பற்றி கேதர் பண்ணிக்க.
கேட்கலாமே.
நான் அன்னைக்கு கொடுக்கும்போது அந்த அளவுக்கு சொல்லிக்கிறேன்.
ம்.
இரு. சரி, ஓகே.
கூட வந்தாங்க தயவுசெய்து வெளியில போயிடலாம். கூட வந்தவங்க கையில தாண்டி வெளியில போயிடலாம்.
அது
இது பரிகாரம்.
விடுறா, மரத்தை ஃபுல்லாக கவர் பண்ணுறா மேலே.
ம். இது எல்லா இடத்துலயும் இந்த மரம் வந்து கட்டிடுறாங்கடா. ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாரு. ம்.
ம். ராகு ரெண்டுமே I think பாம்புன்னு தான் நினைக்கிறேன். ராகு பாம்பு.
என்ன பண்றான்னு பாப்போம்.
இல்லடா, அவங்க
இது என்ன சாமி? மேல இருக்கு பாரு.
கவர் பண்ண முடியாது எல்லாத்துக்கும். வேற எங்க
ஆ.
இங்க என்னடா கும்பிடுவாங்க?
அதான் அந்த உள்ள இருக்கு வருமா சாமி, உள்ள கருப்பா அடிச்சிருக்குல்ல, அங்க ஒரு சாமி.
என்ன இருக்கு? மேல.
அந்த சாமி கும்பிடுவாங்க. 101 சுத்து சுத்திட்டு சிவன் ராத்திரி போய் அங்க கும்பிடுவோம்.
ஆ.
என்ன சாமிலாம் தெரியாது, அதுதான் தெரியாது.
அது எப்படி தெரியும்? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்க.
அதான் சாமி மூலையில இருக்கா
அது நிறுத்தியா?
மாலை போட்டிருக்குடா.
சரி, ஏன் மூலையில வச்சிருக்காங்க?
விநாயகர் மாதிரி இருக்குடா.
விநாயகர் கிடையாது மாமா. விநாயகர் எப்படி மாமா ஒண்ணு வச்சிருப்பாங்க?
விநாயகர் வந்துட்டு ஒரு மூலையில தான் வைப்பாங்க.
என்ட்ரன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணு. எத்தனா படிக்கிற? அஞ்சா போயிட்டா நீ?
ரெண்டாவது
மூணாவது
தனியா கன்ஸ்ட்ரக்ஷன்.
மெயினான தெய்வம் ராகுகேது, அதை சைடில் வச்சிருக்காங்க. Very good. Okay guys, பரிகாரம் முடிஞ்சிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.